அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே, வணக்கம். தனுசு ராசினருக்கு Sevvai Peayarchi பற்றிய பலன்களை நாம் பார்க்க போகிறோம். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை அவர் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்வார். செவ்வாய் தங்களுக்கு ஐந்தாம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடமாகிய விரயஸ்தானத்துக்கும் உரியவர். செவ்வாய் விரயத்தில் சஞ்சரிப்பதால் விளைச்சல் பாதிப்பு, எதிர்பார்த்த விளைச்சல் உண்டாவதில் தடங்கள் உண்டாகும். வயல்வெளிகளில் வேலை அதிகமாக செய்ய வேண்டியிருக்கும். வெயிலில் உழைக்க வேண்டியிருக்கும். பாடுபடுவதற்கேற்ற பலன்கள் கிடைப்பது கடினம். கால்நடைகளால் தொல்லைகள், கால்நடைகளுக்கு ஏதாவது நோய் நொடிகள் வந்து செல்லும். ஆக செவ்வாய் விரயத்தில் இருப்பதால் நெருக்கடிகள் அதிகம். வயல் வேலைகளில் கடினம். விஷ ஜந்துக்களால் பாதிப்புகள் உண்டாகலாம். வயல்வெளிகளுக்கு செல்லும் போது கவனமாக செல்லுங்கள். உத்தியோகத்தில் உழைப்பு அதிகம். மற்றவர்களுடைய வேலையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். உயர் அதிகாரிகளுடைய கண்டிப்பு அதிகம் ஏற்படுவதால் மன உளைச்சலில் இருப்பீர்கள். மற்றவர்களுடைய வேலையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். ஆக உடலில் அசதி, சோர்வு வந்து விலகும். ரியல் எஸ்டேட் துறையில் கவனம் தேவை. இடங்கள் வாங்கும் போதும் விற்கும் போதும் கவனம் தேவை. பத்திரப்பதிவின் போது கவனம் தேவை. தாங்கள் ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து மாணவர்கள் விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெறுவது கடினம். செவ்வாய் சாதகமாக இல்லை. ஆகவே விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டால் கூட கடின முயற்சியின் பேரில் தான் வெற்றி பெற முடியும். சகோதர உறவில் சச்சரவுகள் உண்டாகலாம். ஒன்றுமில்லாத விஷயத்திற்கு கூட சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வரலாம். பங்காளிகளுக்குள் பிரச்சனைகள் வந்து விலகலாம். இடத்தை பிரிப்பதில் தகராறு வரலாம். கட்டிட வேலை கான்ட்ராக்டர்களுக்கு சற்று சிரமமான நேரம். பண முதலீடு செய்பவர்கள் அதிகம் அகலக்கால் வைத்தல் கூடாது. பண வகையில் எச்சரிக்கையாக இருங்கள். கடன் வாங்குதலும் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. இந்த நேரத்தில் கடன் வாங்கினால் மிகவும் கடினம். ஏனென்றால் ஏற்கனவே தங்களுக்கு சனி பகவான் ஐந்தில் இருக்கிறார், குரு பகவான் அஸ்தமத்தில் இருக்கிறார். இந்த நேரத்தில் கடன் வாங்கினால் அதனை அடைப்பதற்கு கடினம். கோயிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். நன்மைகள் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.